பிடிக்கும், சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும், அதனால பார்க்க வந்துட்டோம். ஆமா, எனக்கு இன்னைக்கு காலேஜ்ல எக்ஸாம் இருக்கு. எனக்கு அவங்க முக்கியமா இவங்க முன்னாடி கேட்டா எனக்கு எக்ஸாமை விட படிப்பை விட இவங்க தான் முக்கியம்னு நான் வந்துட்டேன்.
ஏன் அந்த அளவுக்கு உங்களுக்கு
அது பிடிக்கும்.
எக்ஸாமோட தளபதி உங்களுக்கு டிவில கூட
அதுதான், அது நேர்ல பாக்குற மாதிரி வருமாங்கண்ணா, அதனால வந்துட்டோம்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு பூமி. எதுக்கு இவங்க?
எந்த கட்சியா அந்த தற்கொலை யாருங்க? அவங்க தற்கொலை, அவங்க அப்பன் தற்கொலை, அவன் தற்கொலை. எங்க எங்க அண்ணனுக்கு தற்கொலை ஆகணும்? அவன் தான் தற்கொலை. என்ன
மாவட்ட செயலாளர் அண்ணன் மதன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிந்துரை செய்த எஸ் டி ஆர் சாமுவேல்ராஜ் மாவட்ட செயலாளர் தூத்துக்குடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய செயலாளராக நியமனம் செய்த தளபதி விஜய் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. பரிந்துரை செய்த மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புசியானந்த் அவர்களுக்கும் நன்றி நன்றி. ஒன்றிய பணியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்ன விஷயங்கள் என்ன
அவர் அவர் இருக்காருங்க, அவருக்கு மேல என்னங்க வேணும்?
இந்த மாதிரி புள்ளைய பார்த்தது உன்ற தப்பு.
அவருக்கு மேல எதுவுமே வேண்டாம், அவர் தான் எல்லாமே. அவர் தான், அவர் இருந்தாதான் தளபதி தான் எல்லாமே எங்களுக்கெல்லாம்.
நீ இப்படியே இங்க நின்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் மேடம். டேய் மச்சான், புன்னகை அரசிடா.
இருந்தாலே போதும். அவர் தூரமா நின்னு எனக்கு தரிசனம் கொடுத்தாலே போதுங்க. நான் அப்படியே ஒரு பத்து வருஷம் கூட நான் நினைச்சிட்டே இருந்துருவேன்.
ஹலோ, அது என்னமோ என்னை பத்தி பர்சனலா பேசுங்க, அதை போய் கேட்டுறீங்க.
போதும், அதுவே போதும்.
வருஷமா ஒரு ஆக்டரா நீங்க அவர் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, ரிசீவ் பண்ணிருப்பீங்க.
ஆக்டரா இருக்கும் போதுமே நாங்க ஆக்டராவே பார்க்கலையே, தலைக்கு மேல வச்சு தானே கொண்டாடிட்டு இருந்தோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க.
அவர் எப்ப நாங்க ஆக்டரா பார்த்தோம்? யாரு சொன்ன அவர் ஆக்டரா பார்த்தோம்? நாங்க ஆக்டரா எல்லாம் பார்க்கவே கிடையாது. அவர் எங்களுக்கு எப்பயுமே தளபதி தான்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
நாம யார் தெரியும்ல? வெகு ஜன மக்கள் படை.
படை படை.
கொஞ்சம் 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 அந்த மிச்சம் தூக்கி இப்படி வை ராஜா. வைடா.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறாரு.
மேல இருக்கிற மனுஷனா தெரியல, மெதுவா போனா ஒரே கொத்தா கொத்தி போடுவேன். மெதுவா போடா.
இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர் நந்தவன நந்தகுமார் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
யார் இந்த டிராவலா வாயா பாக்குறதுக்கு பொம்பளை புரோக்கர் மாதிரி இருக்கான்.
என்ன வீரப்பா மாதிரி சிரிக்கிறானுங்க? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டா.
சரிங்க, சிரிச்சா சிரிக்கணும், அதான் மரியாதை.
இல்ல சிரிப்பா சிரிச்சிடக்கூடாதுல்ல.
ஓஹோ, அப்படியா சங்கதி?
நீங்க நிறைய நீங்க எல்லாம் யாரை கூப்பிட்டாலுமே உட்கார வச்சு அவங்கள வந்து கலாச்சிடுறீங்க.
நான்
புரியுது.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
ஆனா விஜயோட தவெக கட்சியோட ஒரு ஆதரவாளரா என்னைய பல்பு அவங்க வைக்க
முடியாதுல்ல.
நக்கல்யா அவனுக்கு.
கட்சி தொண்டன் ஆயிட்டீங்க. உங்களுக்கும் விஜய்க்கும் என்ன தொடர்பு?
இங்க பாருங்க, எனக்கும் மாமாக்கும் பதினஞ்சு வருஷ பழக்கம். அவர் என்கிட்ட ஆயிரம் சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க.
உங்களுக்கும் நடிகர் விஜய்க்கும் என்ன தொடர்பு? என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? பழகிருக்கீங்களா? பேசியிருக்கீங்களா? உக்காந்துருக்கீங்களா? படுத்திரு படுத்து உட்காந்துருக்கீங்களா? ஏதாவது நடந்திருக்கா உங்க ரெண்டு பேருக்குள்ள?
கரெக்டா கேட்டுவிட்டா.
நான் வந்து அதாவது கேட்டீங்க சொல்லிட்டு இருக்கேன், எடுத்தோன்னுமே
எனக்கு இந்த ராமாயணம்
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
வேணாம். விஜய்க்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு?
விஜய்க்கு ஏங்க, அவர் ஒரு ஆர்டிஸ்ட், புரியுதுங்களா? நான் ஒரு டைரக்டர்.
மூஞ்சிய பார்த்தா வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி இருக்கு. நான் கலெக்டர் வேலையா பாத்துருக்க போறேன். அங்க கக்கூஸ் கழுவுற வேலை தானே பார்த்தேன்.
தலைவான்னு ஒரு படம் வந்ததுல.
ஆமா ஆமா,
அந்த படத்துல வேலை பார்த்தேன்.
எவ்வளவு சைலண்டா குடியிருக்கானுங்க, யாருன்னே சொல்லாம.
அசோசியேட் டைரக்டரா வேலை பார்த்தேன்.
அசிஸ்டன்ட் டைரக்டரா அண்ணா.
நான் வெளியில இருந்து விஜய் பார்த்தது வேற, உள்ளர போய் பாக்குறப்ப இவ்வளவு டேலண்டடா இருக்காரு.
பாத்தீங்களா?
உள்ளர பாத்தீங்கன்னா
என்ன உள்ள பாத்தீங்கன்னு கேட்டேன்.
இந்த நண்டி பாத்ரூம்ல பூட்டு தொங்கிக்கிட்டு இருக்கு.
என்னது நல்லா பாத்தியா? பூட்டு தான் தொங்கிட்டு இருந்துச்சா இல்ல இவன் பாத்ரூம் திறந்து போட்டு குளிச்சிட்டு இருந்தானா?
ஜாலி மூட்ல இருக்க மாட்டாரு.
ஜாலி மோடுங்கிறதுனா அந்த சர்க்கிள்னு அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு இருக்குது.
நடிகை கூட அவங்க கூட தானே ஜாலியா இருப்பாங்க.
ஆமா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
இவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. இவர் வந்தார்னா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்.
புடுங்கிருப்பாரு, அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது
அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான நம்பிக்கை இருக்கு.
பேசுறான் பாரு பேச்சு, பேசுறா வாய்க்கு வந்ததை பேசுறதா?
மொட்டை, tharkuri, அனில் குஞ்சி அப்படிலாம் சொன்னா உங்களுக்கு கோவம் வரல?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இல்ல புரியல.
டே மொட்டை, நான் சொல்றேன், உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
ம்
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு
யாருக்கோ
சூழ்நிலையை பொறுத்து.
tharkuri இல்லைங்க, மொட்டைன்னு சொன்னா கோவம் வருமான்னு கேட்டேன்.
நீங்க பொட்டைன்னு சொன்னா கூட கோவம் வராதுங்க.
வராது.
சொல்லுங்க.
அதே மாதிரி
உங்களுக்கு மேட்டர் என்ன? பொட்டைன்னு சொன்னா கூட கோவம் வரான்ட்டேன், இதுக்கு மேல என்ன சொல்லணும்?
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதா நல்லது.
சரி, தற்குறின்னு சொன்னா
நீங்க நீங்க
நான் கேட்ட கேள்விக்கு ஒரே பதில்
சொன்னால நாங்க ஆச்சரியக்குறிங்க, நாங்க ஆச்சரியக்குறி.
பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
என்ன குறி?
ஆச்சரிய குறி.
சரி, ஏதோ ஒரு குறி. இப்போ சொரி இல்லைங்க, தற்குறினா கோவம் வருமா வராதான்னு கேட்டேன் உங்களுக்கு.
இல்ல, ஏதோ ஒரு குறினா புரியல. கோபம் வருமா? எதுக்குங்க வரணும்?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
அனில் குஞ்சினாலும் உங்களுக்கு கோபம் வராது.
எதுக்கு வரணும்?
வராது. ஏன்னா இதனாலதான் தமிழக வெற்றி கழகத்துல நீங்க இருக்கிறீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
வயிற்றுக்கு சோறு சாப்பிட்றோம், சூடு சொரணை உள்ளவன், மானம் உள்ளவன், நல்ல குடும்பத்துல பிறந்தவன் யாருமே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க மாட்டாங்க.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
ஏன்னா அந்த கட்சிக்கு கொள்கை சித்தாந்தம் என்பதுல எதுவுமே இல்லை. ஆக மொத்தத்துல விஜயம் வந்து சினிமால ஹீரோவா இருக்கலாம், நிஜத்துல பூஜ்ஜியம்.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சிருந்தாருலங்க, அது மாதிரி எங்க தலைவர் வந்து விஜய் வந்து த்ரிஷா வச்சிருக்காரு.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே,
எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கட்சியில வச்சிருந்தாரு, விஜய் கட்சியில வச்சிருக்காரு, த்ரிஷாவை எங்க வச்சிருக்காரு?
இப்ப பிரைவேட்டா வச்சிருக்காருங்க, அப்புறமேல அதிகாரப்பூர்வமா வச்சு பாருங்க.
நான் சிஎம் ஆகணும்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
எதுக்குங்க இப்ப சாங் போட்டு?
இல்ல, ரிங் டோன் போன் வச்சு
நக்கல்யா அவனுக்கு.
ரிங் டோனா?
Ring tone.
நான் பராசக்தி வந்து
இருங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஹலோ. ஆமா ஆமா ஆமா, ஷூட்டிங் தான் இருக்கேன். ஜனநாயகம் ஜனநாயகம் வந்துச்சுல்ல பயம்.
எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல.
அப்புறம் ஏன்டா பயந்து சாகுறீங்க?
நீ பயந்துட்டு என்ன பார்த்து பயந்து இல்ல. இவ்வளவு நேரம் ஒண்ணுக்கு போற மாதிரி பேசிட்டு இப்ப மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆகிறாம செருப்பு பிஞ்சிரும்.
வந்தது யாரு? பராசக்தி. ஜனநாயகம்னா என்னன்னு பாடம் எடுத்தது பராசக்தி.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா?
ஏங்க அவர்கிட்ட சொல்லுங்க, திட்டம் போட்டு சதி பண்ணி ஜனநாயகத்தை நிப்பாட்டி இருக்காங்க.
ஒரு விஷயங்க, ஏதோ குலைக்குதா?
பக்கத்துல நாய் குலைக்குது, கொஞ்சம் தள்ளி வந்து பேசுறேன்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே?
ஏதோ குலைக்குதா?
என்ன குலைக்குது?
நாயா இருந்தாலும் நன்றியோடு இருக்கணுங்க. நான் அந்த அளவுக்குலாம் நீங்க பேசலாம் புரிஞ்சுக்காத அளவுக்குலாம் கிடையாது.
அட அற போத நாயே.
நான் நாயை பத்தி சொல்றேன். நாயே சரி, நாயை பத்தி சொல்றேன் கேளுங்க.
ஐயோ அப்படி சொல்லாத.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்.
ஜனநாயகம்
ஜனநாயகம் வெல்லும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஆனா ஜனநாயகத்தை தடை பண்ணி வச்சிருக்கானுங்க இந்த டிஎம்கேட முழுக்க முழுக்க சதி. தூய சக்தி தீய சக்திங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மயிர் சக்தியா?
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
மயிர் சக்தின்னு சொன்ன.
அதான் அதான் விஜய்.
ஏங்க ஒரு விஷயம் சொல்ற நல்லா புரிஞ்சுக்கங்க. மத்திய அரசே எங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லிருச்சு, ஓகே பண்ணிருச்சு. ஆனா அந்த ஒன்றிய அரசு தடை பண்ணிருக்கு.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. புதுசா.
அனில் குஞ்சு, குஞ்சு,
அனில் அனிலா இருக்கிறதுக்கு பெருமை தான்.
என்ன இதுக்கு நீங்க உள்ள போனீங்கன்னு கேட்க.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
வயிற்றுக்கு சோறு சாப்பிட்றோம், சூடு சொரணை உள்ளவன், மானம் உள்ளவன், நல்ல குடும்பத்துல பிறந்தவன் யாருமே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க மாட்டாங்க.
மானமா எனக்கா? அதெல்லாம் இருக்க வேண்டாம் போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு, என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
விஜய் வந்து சினிமால ஹீரோவா இருக்கலாம், நிஜத்துல பூஜ்யம்.
நீங்க தீய சக்தி.
நாங்க தீய சக்தி இல்ல, பராசக்தி.
பராசக்தி ஹீரோடா.
சிவாஜி
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
எங்களுக்கு எதிரி யாருங்க?
சரி, விஜய் எங்க இருக்காரு? விஜய் எங்க இருக்காரு?
பனையூர்ல இருக்காரு. பனையூர்ல.
வாயில விரல் சப்பிங்கிறாரா? வாய் திறந்து பேசலாம்ல.
டேய், வாயில என்ன தவடாடா புண்ணாக்காடா தடிமாடு, வாயை திறந்து சொல்லடா.
இவன் பேசலனா இன்னில இருந்து இவனுக்கு சோறு போடுறதை நிறுத்திடுங்க.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
தப்பே இல்ல.
உங்க பொண்டாட்டி சொன்னா?
ஏன் பொண்டாட்டி சொன்னா சரி, உங்க வீட்டுல
ஒத்துக்குவீங்களா? நாங்க என்ன தற்கூரியா? நாங்க நாங்க நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.